இந்த விசாரணையே வெளியில வரலையே. அவன் யாரையும் நீங்க கைது செய்யல. எல்லாருமே தம்பி armstrong கொலை வழக்குல சரணடைஞ்சவங்க தான். அப்படியே தூக்கி கொண்டே உள்ள வச்சுட்டீங்க, அப்படியே ரிமாண்ட் பண்ணிட்டீங்கல்ல. கூப்பிட்டு விசாரிச்சோம், இதுக்காக பண்ணோம்னு சொல்றாங்க. ஏன்னா அண்ணன் thirumavalavan உட்பட எல்லாருக்குமே இருக்கிற சந்தேகம், கொலையாளிகள் வேற, சரணடைஞ்சிருக்கிற ஆள்கள் வேற. அப்ப எதையோ ஒண்ணு மறைக்கிறதுக்கு யாரோ ஒண்ணு செய்யறாங்க, அது யாருங்கிறதானே கேள்வி.
என்கவுண்டர் ஆதரிக்கிறீங்களா? இப்போ சமீபத்தில் ஒரு என்கவுண்டர் நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி சுட்டு பிடி
இதுக்கு எப்படி பதில் சொல்றது? என்கவுண்டர்
இல்ல தொடரும்ன்ற.
எதுக்காக செய்யப்படுதுன்னு. இப்போ ஒரு 6 வயசு குழந்தைய ஒருத்தன் வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சிடறான்னா அவனை கொண்டே திருப்பி சிறையில் அடைச்சலாம், அதெல்லாம் தப்பு. நீங்க பாத்தீங்க, இங்க ஒரு பெண்ணை ஒருத்தன் எரிச்சிட்டான், அப்புறம் திருப்பி 90 நாள் அவனை விட்டீங்க, அம்மாவையும் கொலை பண்ணிட்டான். இப்போ அவனெல்லாம் என்ன பண்ணலாம்? அவன் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்து பிள்ளைகள் வெட்டிக்க மாதிரி முடியை வெட்டிக்கிட்டு நீட்டாக அப்படி சிறைக்குள்ளே ஊர்வலம் வர்றான். யார் காசுலன்னா எந்த பிள்ளையை சாக கொடுத்தோமோ அவங்க அப்பா அம்மா வரி காசுலையும் தான் அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் சிறைக்குள்ள. இந்த மாதிரி குற்றவாளிகளை நம்ம வந்து வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது எனக்கு சரியா இல்லை, இது சரியா இல்லை.
நீங்க நிறைய மக்கள் பிரச்சனை குறித்து பேசுறீங்க, தொடர்ந்து எல்லா விதமான விஷயங்களுக்கும் அறிக்கை கொடுக்குறீங்க, ஆளுங்கட்சி விமர்சனம் பண்றீங்க. இருந்தாலும் அவங்க தரப்புல ஒரு மறைந்த தலைவர் அவர் இன்னும் விமர்சனம் பண்ணணுமா, அதுக்கான தேவை இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க.
மறைந்தவர் தானே ஹிட்லரு, நீங்க ஏன் அவனை கொடுங்கலன்றீங்க? மறைந்தவர் தானே. அப்படின்னா மறைஞ்சிட்டா அவங்க செஞ்ச தீமையெல்லாம் மறைஞ்சிரும்னா அது எப்படி எப்படின்னு சொல்லுங்க. நீங்க செய்த குற்றம் சரித்திரத்துல இவன் துரோகின்னு சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க? எங்க பாட்டனுக்கு எதிராக இருந்த காக்கை வேணியனை துரோகின்னு எப்படி சொல்றீங்க? இறந்துட்டாரு, புனிதர்னு சொல்லிடுவோம். எங்க பாட்டனுக்கு காட்டி கொடுத்த நல்லான்னு சமயக்காரன் இருக்கான், தீரன் சின்னமலை காட்டி. அவர் வந்து இங்க சாப்பிடுவாரு, ஒரு அப்ப பங்கர் அப்பயே பதுங்குடியில வந்து காட்டி கொடுத்தா அவனை இப்ப அவன் செத்துட்டான், ஐயோ ரொம்ப நல்லவன் வரலாற்றை பதிவு பண்ணிடலாமா? சொல்லுங்க. நீங்க செஞ்ச செயல்கள் தான் உங்களை காலமுறை அது நல்லவரா கெட்டவரான்னு எடுத்துட்டு போகும். நீங்க அதிகாரம் இருக்குங்கிறதுனால புனிதர் பட்டம் கட்டின எப்படி நீங்க ஏற்பீங்க? எப்படி ஏற்பீங்க? இப்ப இயேசுவை காட்டி கொடுத்தாரு யூதாசுங்கிறீங்க, இயேசுவும் இறந்துட்டாரு யூதாசும் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோ, யூதாஸ் நல்லவர் தான் அப்படி சொல்லுவீங்களா? அப்ப நீங்க ஏன் இறந்து போன ஜெயலலிதா எம்ஜிஆர் எல்லாம் பேசுறீங்க? ஏன் பேசுறீங்க? ஒருத்தர் இறந்துட்டதுனாலே அவர் புனிதர் ஆயிடுவாங்கிற கருத்தை எப்படி நம்ம ஏற்க முடியும் சொல்லுங்க? எங்க அண்ணன் காசி ஆனந்த எழுதிட்டான், செத்தாலும் புலிகள் புலிகள் தான், அவர்கள் வாழ்ந்தாலும் மலத்தில் நிறைகிற புழுக்கள் புழுக்கள் தான் எழுதினார் அந்த அந்த படுகொலை அப்போ. அதுதான் உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியும்.
சார், திராவிட கட்சிகள் கிட்ட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க, தொடர்ச்சியா அவங்க விமர்சிச்சிருக்கீங்க.
சார், நாம் தமிழர்
ஆனா விக்கிரவாண்டி தேர்தலில் மட்டும் எதுக்கு அதிமுக கிட்ட ஆதரவு கேட்கணும்?
அவங்க என்கிட்ட 3 தடவை ஆதரவு கேட்டாங்க, வேலை செஞ்சேன். ஆதரவு அவங்க நின்றுருந்தா கேட்க போறது இல்லை, நிக்கல. அதனால உங்க வாக்குகளை பொது எதிரியை நம்ம வலுவான எதிரியை வீழ்த்துறதுக்கு எனக்கு ஆதரிங்கன்னு கேட்டேன், அவ்வளவு.
இடைத்தேர்தல்லாம் எப்பயுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஏன்னா குறிப்பா ஃபார்முலாலாம் கையாளுவாங்க. RK Nagar formula, Erode formula, இந்த மாதிரி ஃபார்முலாலாம் கையாளுவாங்க.
திருமங்கலம் ஃபார்முலா.
ஆமா, திரும்ப.